Hi viewers, welcome to namathu illam. Namathu illam சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய tamil puthandu சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம தமிழ் வருட பிறப்பு 2025, வருடம் முழுதும் வாழ்க்கை வசந்தமாக சித்திரை திருநாள் கனி காணும் முறை, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். குரோதி வருடம் முடிந்து விசுவாவசு வருடம் ஆரம்பித்திருக்கின்றது. இந்த வருடத்தில் நம் வீட்டில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் பொங்குவதற்கு இந்த சித்திரை திருநாள் முதல் நாள் என்ன வழிபாடு செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் செய்ய வேண்டும், எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும், இதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். வருடத்தின் முதல் நாள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு நாள். அன்றைய தினம் நம்ம என்ன செய்கிறோமோ அது வருடம் முழுவதும் தொடரும் அப்படின்றதற்காகத்தான் இந்த சித்திரை கனி காணும் முறையை நமது முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த வருடத்தின் முதல் நாள் நம்ம முத முத கண் விழித்து நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் இந்த மங்களகரமான பொருட்களை பார்த்தோம் அப்படின்னா வருடம் முழுவதும் நம் வீட்டில் மங்களம் பொங்கும் அப்படின்றது தான் அதோட ஐதீகம். அதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஆண்டு முழுவதும் 12 ராசிகளிலும் இந்த சூரிய பகவான் தனது பயணத்தை முடித்து கொண்டு மறுபடியும் மீண்டும் இந்த சித்திரை முதல் நாள் மேச ராசியிலிருந்து தனது பயணத்தை தொடங்குவது தான் இந்த சித்திரை வருடப்பிறப்பு. அதுவும் இந்த வருடம் ஒரு சிறப்பான வருடம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த விசுவாவசு ஆண்டுக்கு அதிபதி ராஜா அப்படின்னு சூரிய பகவானை சொல்லலாம். அதனால் இந்த வருடத்தின் முதல் நாள் நீங்கள் சூரியனை வழிபாடு செய்யுங்கள். இந்த வருடம் முழுவதுமே சூரியனை வழிபடும் பொழுது பல்வேறு நன்மைகள், உயர் பதவி, அரசு வேலை எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இந்த வருடத்தின் முதல் நாளை தவற விடாமல் நீங்கள் சூரிய நமஸ்காரம் செய்து சூரியனை வழிபட்டு உங்களது அந்த புது வருடத்தை ஆரம்பிங்க. வருடம் முழுவதும் உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியும் சகல சௌபாக்கியங்களும் பெருகும். இப்போது இந்த வருடம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 14ஆம் தேதி இந்த சித்திரை திருநாள் வருகின்றது, திங்கட்கிழமை வருகின்றது. அதற்கு நம்ம இந்த கனி காணும் முறை அப்படின்றத நமது முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. நம்ம இரவே முதல் நாளே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அதற்கு உண்டான ஏற்பாடுகளை நம்ம செய்யணும். மறுநாள் நம்ம காலையில் எந்திரிச்சு அதை செய்யக்கூடாது. அதனால் நீங்கள் முதல் நாளே உங்கள் வீடு வாசல் எல்லாத்தையும் சுத்தம் செய்து பூஜை அறையெல்லாம் சுத்தம் செய்து விட்டு இரவு தூங்குவதற்கு முன்பாக நீங்கள் ஒரு தாம்பாளத்தில் நம்ம சொல்கிற பொருட்களை எல்லாம் எடுத்து வைங்க. அதில் முக்கியமாக இருக்க வேண்டியது முக்கனிகள். முக்கனிகள் அப்படின்னாலே மா, பலா, வாழை. இந்த முக்கனிகள் எப்படி தித்திப்பாக இருக்கின்றதோ அதே போல் நம்ம வாழ்க்கை முழுவதும் தித்திப்பாக இருப்பதற்கு, வருடம் முழுவதும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நம்ம வீட்டில் நிரந்தரமாக இருப்பதற்கு இந்த 3 கனிகளையும் நீங்கள் வாங்கி வைங்க. அப்படி கிடைக்கல அப்படின்னா ஏதாவது 1, 2 என்ன கிடைக்குதோ அதை வாங்கி வச்சுருங்க. வேறு பழங்கள் உங்களால் என்ன கிடைக்குதோ அதையும் நீங்கள் வைக்கலாம். முக்கியமாக அதில் இருக்கக்கூடிய கனி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம். எலுமிச்சம்பழம் அப்படின்னாலே தெய்வ கனி, தேவ கனி அப்படின்னு சொல்லுவாங்க. வெற்றியை குறிக்கக்கூடிய ஒரு கனி. அதனால் இந்த எலுமிச்சம்பழம் ஒரு பழமாவது அங்கே இருக்கணும். அதனால் அதையும் தாம்பாளத்தில் வச்சுருங்க. அடுத்ததாக வெற்றிலை, பாக்கு, பூ இந்த மாதிரியான அந்த விஷயங்களும் அந்த தாம்பாளத்தில் இருக்கணும். அதுக்கு அடுத்தது பணம்.
பணம் வந்து உங்ககிட்ட அது சில்லற காசாக இருந்தாலும் சரி, 10 20 இருந்தாலும் சரி, 500 அந்த மாதிரி இருந்தாலும் சரி, என்ன பணம் உங்ககிட்ட இருக்கோ பெருசாக தான் வைக்கணுன்றது கிடையாது. ஒரு கையளவுக்கு சில்லற காசு 1 ரூபா 2 ரூபாயாக இருக்கா அதை வச்சுருங்க. அதே போல் பணம் இருந்தாலும் அதையும் வந்து வைங்க. அது கூடவே நகைகள், உங்ககிட்ட இருக்கக்கூடிய தங்கம் வெள்ளி நகைகள் வந்து அதில் வந்து வைங்க. அந்த அளவுக்குலாம் உங்ககிட்ட எந்த நகையுமே இல்லை அப்படின்னா ஒரு சின்ன மோதிரமோ தோடோ இருந்தால் கூட போதும். அதை வந்து அதில் வச்சுட்டு அடுத்து வைக்கக்கூடிய முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி. அந்த கண்ணாடி வந்து உங்கள் பூஜை அறையில் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை கூட எடுத்து இந்த தாம்பாளத்தில் ஒரு ஓரமாக வச்சுருங்க. அந்த கண்ணாடியில் இந்த நகை, பணம், இந்த பழங்கள்லாம் தெரியும்படியாக நீங்கள் வந்து வச்சுருங்க. இவ்வளோ தான் அந்த பிளேட்டில் நீங்கள் வைக்க வேண்டியது. இதை வச்சுட்டு நீங்கள் தூங்குற இடத்துலையே இதை வந்து நீங்கள் தாராளமாக வைத்து கொள்ளலாம். ஏன்னா நம்ம காலையில் எழுந்ததும் இதை பார்க்கணும். நம்ம பூஜை அறையில் வச்சுட்டோன்னா தட்டு தடுமாறி எந்திரிச்சு வந்து அதை பார்க்க முடியாது. அதனால் நீங்கள் தூங்குகின்ற அறையிலேயே ஒரு இடத்துல ஒரு டேபிளில் கூட நீங்கள் இதை வந்து வைக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரிடமும் நீங்கள் சொல்லிடுங்க, காலையில் எழுந்ததும் கண்ணை மூடிட்டு இதைத்தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும், அதுவும் அந்த கண்ணாடி வழியே இந்த பொருட்களை எல்லாம் பாருங்கள், அதுக்கப்புறம் தான் வேறு யாரையாவது பார்க்கணும் அப்படின்னு சொல்லிடுங்க. காலையில் நீங்களும் முதல்ல எழுந்ததும் அந்த பொருட்களை எல்லாம் பாருங்கள். அந்த கண்ணாடி வெளியே அந்த பொருட்களை பார்த்து விட்டு, என் வீட்டில் இந்த வருடம் முழுவதும் இந்த பொருட்கள் வந்து நிறைந்து இருக்க வேண்டும், சகல சௌபாக்கியங்களும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிறைந்து இருக்க வேண்டும் கடவுளே அப்படின்னு அந்த கடவுளை வந்து வணங்கிவிட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரையும் எழுந்து அந்த இதை பார்க்க சொல்லுங்கள். அதை பார்த்து எல்லாரும் முடித்ததுக்கு அப்புறமா இதை எடுத்து கொண்டு போய் பூஜை அறையில் நீங்கள் வச்சுருங்க. குளித்து முடித்து விட்டு பூஜைக்கான ஏற்பாடுகளை நீங்கள் வந்து செய்யலாம். அந்த பூஜைக்கு நீங்கள் வந்து சர்க்கரை பொங்கல் உங்களால் நைவேத்தியமாக செய்து வைக்க முடியும் அப்படின்னா சிறப்பு. அப்படி வைக்க முடியலை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு டம்ளர் பாலாவது வச்சு நீங்கள் உங்கள் பூஜையை வந்து தொடங்கலாம். பூஜை செய்யக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணியிலிருந்து 7:20 வரைக்கும் நீங்கள் வந்து செய்யுங்க. அதை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா 9:10 காலையில் 10:20 வரைக்கும் நீங்கள் வந்து செய்யலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இலை போடும் நேரம், சிலர் வந்து அந்த அன்னைக்கு வந்து படையல் போடுவாங்க சாமிக்கு. அது வந்து மதியம் 12:30 1:30 வரைக்கும் நீங்கள் படையல் போட்டு வழிபடலாம். இப்போது இந்த மாதிரிலாம் நீங்கள் பூஜைகள் காலைல நம்ம சொன்ன டயத்தில் செய்ய முடியலை அப்படின்னா நீங்கள் ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து விட்டு மற்ற நேரத்தில் நீங்கள் தாராளமாக அன்று மாலை கூட பூஜையை வந்து செய்து கொள்ளலாம். இந்த பூஜையெல்லாம் செஞ்சுட்டு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா பெரியவங்க கிட்ட கண்டிப்பாக ஆசீர்வாதம் வாங்கணும். அந்த காலத்துலலாம் அது வந்து நடந்துச்சு. இப்போ வந்து அது வந்து குறைஞ்சிருச்சு. ஏன்னா எந்த வீட்லேயுமே பெரியவங்க அப்படின்றது நம்ம கூட இல்லாத ஒரு சூழல் தான் இருக்குது. ஆனாலும் அவங்கள வந்து இந்த ஒரு முக்கியமான நாளுக்கு வரவழைத்து நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறங்க. இந்த தமிழ் வருடத்தின் முதல் நாள் அவர்களது ஆசீர்வாதம் உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் நிச்சயம் தேவை. இந்த மாதிரி ஆசீர்வாதம் வாங்குனீங்க அப்படின்னா வருடம் முழுவதும் நீங்களும் உங்கள் குழந்தைகளும் எந்த நோய் நொடியும் இல்லாமல் சகல சௌபாக்கியத்தோடு வாழ முடியும்.
அது மட்டும் கிடையாது, பெரியவங்க அவங்க பேரன் பேத்தி பிள்ளைங்களுக்கு பணம் கொடுக்கும் ஒரு முறையும் வந்து இருக்குது. அதையும் வந்து உங்கள் வீட்டு பெரியவர்கள் வந்து கொடுத்தாங்கன்னா வாங்கி வைத்து கொள்ளுங்கள். முதல் வருமானம் அவங்க கையிலேருந்து கிடைப்பது அப்படின்றது ரொம்பவே உங்களுக்கு வந்து சிறப்பு. வருடம் முழுவதும் அந்த பணம் உங்கள் கைகளில் வந்து சேரும். அடுத்ததாக அன்றைய தினம் வந்து அந்த 6 சுவைகளும் நம்ம வீட்டு சமையலில் வந்து இருக்கணும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஏன்னா வருடம் முழுவதும் கஷ்டம் நஷ்டம் எல்லாமே சேர்ந்து வரும் அப்படின்றத உணர்த்தும் விதமாக அந்த சமையல் வந்து இருக்கணும். வாழ்க்கை அப்படின்னா இன்பமும் இருக்கும் துன்பமும் இருக்கும், அதை எல்லாவற்றையும் நம்ம சமமாக எடுத்துக்கிறணும் அப்படின்றத குறிக்கிறது. அதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக என்ன சமையலில் இருக்கணும் அப்படின்னா வேப்பம்பூ ரசம் வந்து வைக்க வேண்டும், மாங்காய் பச்சடி வந்து வைக்க வேண்டும். மற்றபடி சாம்பார், வடை, பாயசம் உங்களுடைய விருப்பத்துக்கு என்ன செய்யணுமோ அதை வந்து செய்து கொள்ளுங்கள். ஒரு சிலர் இதை வந்து சாமிக்கு போட்டு படையல் படைச்சிட்டு சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டு வழக்கம் எப்படியோ அதை வந்து செய்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி நீங்கள் இந்த தமிழ் புத்தாண்டை வந்து சிறப்பாக கொண்டாடுங்கள். இந்த வருடம் முழுவதும் சந்தோஷமும் நிம்மதியும் சகல சௌபாக்கியங்களும் உங்கள் வீட்டில் பெருகும். கண்டிப்பாக இதையெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் அன்றைய தினம் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று குடும்பத்துடன் வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி என்றென்றும் பொங்கும். அதே போல் குலதெய்வ வழிபாடு அப்படின்றதும் இந்த தமிழ் புத்தாண்டுக்கு வந்து சிறப்பானது. அதனால் முடிந்தவர்கள் உங்கள் குலதெய்வத்தை போய் வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வருடம் முழுவதும் உங்கள் குலதெய்வத்தின் ஆசீர்வாதமும் அரவணைப்பும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கிடைக்கும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.